இன்றைய வசனம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள்.
Leviticus chapter 24 verse 12. I will walk among you and be your God, and you will be my people. ஜெபம். இயேசுவே, எங்களை உமது சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டீரே. நாங்கள் உமக்கு எதிராக எத்தனையோ பாவங்கள் செய்தோம், துரோகங்கள் புரிந்தோம். எனினும் எங்களை மன்னித்து உமது ஜனமாக ஏற்றுக்கொண்ட கிருபைக்காக நன்றி. இனி ஒருபோதும் அப்படிப்பட்ட பாவங்கள் செய்யாமல் உம்மையே நாடி வர கிருபை தாரும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.